tamil இலக்கிய பூங்கா மகளிர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு பட்டிமன்றம் நடக்கவிருக்கிறது. இதில் கலந்து கொண்டு சிறப்பாக தங்களுடைய வாதங்களை எடுத்து வைப்பதற்காக வந்திருக்கும் இரு அணியினரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த பட்டிமன்ற நிகழ்விற்கு நமக்கு தலைமை ஏற்று நடுவராக இருந்து சரியானதொரு தீர்ப்பை வழங்குவதற்காக வந்திருப்பவர் வாழ்நாள் சாதனையாளர் ஔவை விருது பெற்ற ஈரோடு திருமதி இரா ராஜாமணி அம்மையார் அவர்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நடுவரின் பொறுப்பில் அவையை கொடுத்து இடம் சார்கிறேன். வாருங்கள் அம்மா.
உலகெங்கும் வாழும் tamil நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி இன்றைய நிகழ்வு. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா செய்து வரும் சாதனைகளிலே மற்றுமொரு சாதனை நிகழ்வாக மகளிர் தின கொண்டாட்டங்கள் தொடர்கின்றன. இன்றைய யதார்த்த நிலையிலே பெண்ணடிமைத்தனம் எங்கே மறுக்கப்படுகிறது என்பதுதான் இந்த பட்டிமன்றத்தினுடைய கருப்பொருளாக அமைகிறது. முதலாவதாக பெண்ணுரிமை அதிகம் மறுக்கப்படுவது வீட்டில்தான் என்ற அணியின் தலைவியாக திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் வருகிறார். திருக்குறள் தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்களே, வாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை எடுத்து வையுங்கள்.
அனைவருக்கும் என்னுடைய இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமக்கு நடுவராக இருந்து சிறப்பானதொரு தீர்ப்பை வழங்கவிருக்கும் ராஜாமணி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். என் அணியினருக்கும் எதிரணியினருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது பெண் உரிமை, பெண் உரிமை அப்படிங்கிறது என்ன? உரிமைன்றது ஒருவருக்கு உரியது. அத வந்து யாரு வந்து குடுக்கறது மறுக்கிறது? அப்போ அந்த இடத்துலயே வந்து அங்க ஒரு தவறான இது இருக்கு. அப்போ பெண் அப்படிங்கும் போதே அங்க வந்து உரிமை மறுக்கப்படுகிறது. நீ ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால் இத வந்து செய்யலாம், இத வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண்ணை வந்து பிறக்கும் போதே, கருவில் இருக்கும் பொழுதே அது ஆணா பெண்ணா அப்படின்னு பார்த்து பெண் அப்படிங்கும் போது அவளுடைய பிறக்கக்கூடிய உரிமையே வந்து மறுக்கப்படுகிறது. நீங்க சொல்லலாம், கள்ளிப்பால் கொடுக்கறது, சிசு கொலை எல்லாம் இப்ப குறைஞ்சிருக்குன்னா அப்ப வந்து கிராமத்துல வெளிப்படையா நடந்தது. ஆனா இப்பயும் ஒரு சில இடங்களில், எல்லா இடங்கள்லயும் சொல்ல முடியாது, ஒரு சில இடங்களில், ஒரு சில மருத்துவமனைகளில் ஒரு சில மருத்துவர்கள் சட்ட விரோதமாகவும் சரி சட்டத்துக்கு உட்பட்டும் இதை வந்து செய்கிறார்கள் கருக்கலைப்பை. என்னதான் இருந்தாலும் வந்து கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணான்னு சொல்வது சட்ட ரீதியாக தவறு, குற்றம், சொல்லக்கூடாதுன்னு அங்கங்க எழுதி வைத்திருந்தாலும் அங்கங்கு கருக்கலைப்புகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. திருமணத்திற்கு முன்பாக சரியான முறையில் உறவு கொள்ளாமல் திருமணத்திற்கு முன்பாக தகாது உருவாகக்கூடிய நிலையிலும் சட்டவிரோதமாக நடக்கிறது. ஆனால் திருமணத்திற்கு பின்பும் சிலர் வந்து கருவுற்ற பிறகும் ஆணா பெண்ணா என்று பார்த்து அந்த குழந்தை, கருவில் இருக்கும் குழந்தை பெண் என்கிற பொழுது அந்த குடும்பத்தார், அந்த பெண் மட்டும் அல்லாமல் அந்த குடும்பத்தாரின் இதனால காரணமாக அந்த குடும்பத்தார் வந்து அவளை வற்புறுத்துவதனால கூட இந்த நிகழ்வு நடக்கிறது. இப்ப இந்த இடத்துல வந்து அந்த பெண் வந்து மனதார அதை செய்யலைனாலும் தன்னுடைய குடும்பத்தினருடைய வற்புறுத்தலினால இப்பேற்பட்ட செயலை வந்து செய்யறாங்க. அப்ப பெண் குழந்தையின் பிறப்பு என்கும் போது அங்கேயே வந்து உரிமை மறுக்கப்படுகிறது. இது வந்து எங்க நடக்குது? வீட்டுலதான். இது வந்து நாட்டுல யாரும் முடிவு பண்றது கிடையாது. ஒரு வீட்டுல நமக்கு பிறக்க போறது பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்றதை நம்ம தான் முடிவு பண்ணணும். எந்த குழந்தையாக இருந்தாலும் அது வந்து நம்மளுடைய குழந்தை, அதை நல்லபடியா வளர்க்கணும் அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து வீட்டளவுல வந்து வரல. அடுத்து அதையும் மீறி பெண் பிள்ளைகள் பிறக்கிறாங்க அப்படின்னாலும் பிறந்ததுல இருந்து வளரும் போது அவங்களுக்கு உரிமை சரியா வழங்கப்படுதானா கிடையாது. ஆணும் பெண்ணும் சமம்னு இன்னைக்கு நம்ம பேசுறோம். இருந்தாலும் ஒரு வீட்டில் ஆண் குழந்தையும் இருக்கு பெண் குழந்தையும் இருக்குன்னா ஆணுக்கு இருக்கக்கூடிய உரிமை வந்து பெண் பிள்ளைக்கு கிடையாது. ஒரு ஆண் பிள்ளை சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி பெரியவனா இருந்தாலும் சரி அவன் நினைச்ச நேரம் வருவான் போவான் எங்கனாலும் போவான். ஆனா ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த உரிமை வந்து மறுக்கப்படுகிறது. வெளியே போனேன்னா இந்த மாதிரி நேரத்துல நீ போக கூடாது, இவங்களோட நீ போகக்கூடாது அப்படின்ற மாதிரி உரிமை மறுக்கப்படுகிறது. அதற்கு ஒரு காரணம் வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களும் ஒரு காரணமாக இருந்தாலும் பெண் பிள்ளையினுடைய உரிமை வீட்டிலிருந்து அதிகப்படியாக வந்து மறுக்கப்படுகிறது அவர்களுடைய பாதுகாப்பு கருதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருமண வயது வரும் பொழுது, பருவ வயதை எய்தும் பொழுது ஆடவர்களுக்கும் அவர்கள் உடம்புல வந்து பல மாற்றங்கள் நடக்குது. ஆனா அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையை எந்த விதத்திலையும் பாதிக்கிறது கிடையாது. ஆனா ஒரு பெண் பிள்ளை வந்து பருவம் எய்தும் பொழுது அவளுக்கு வந்து பல மாற்றங்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் நடக்கிறது. அப்போ வந்து அவளுக்கு நிறைய உரிமைகள் வந்து மறுக்கப்படுகிறது. அது இப்போ வந்து சிறு குழந்தையிலே வந்து அவங்க பருவம் எய்திடுறாங்க. அப்போ வந்து ஒரு விளையாடுறதோ மத்தவங்களோட சகஜமா போறதோ பழகுறதோ ஒரு இடம் போறது வர்றது எல்லாமே வந்து ஒரு உரிமை வந்து மறுக்கப்படுகிறது. இப்போ வந்து பெரிய பிள்ளை ஆயிட்டேன்னா நீ இப்படிதான் இருக்கணும், இங்கதான் இருக்கணும், போகக்கூடாது வரக்கூடாது. அப்போ வந்து பல தடைகள் வந்து அந்த சிறு வயதிலேயே அந்த குழந்தைகளுக்கு வந்து வருது. அப்ப அங்கேயும் வந்து அவங்களுடைய உரிமைகள் வந்து மறுக்கப்படுகிறது. அடுத்ததா திருமண வயது வரும்போது பாத்தீங்கன்னா சங்க காலத்துலலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு வந்து தன்னுடைய கணவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை இருக்கிறது. அப்பெல்லாம் வந்து சுயம்வரம் வைத்துதான் வந்து ஒரு ஆடவனை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. எந்த ஆணும் வந்து பெண்ணை வந்து தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. ஒரு இளவரசிக்கு வந்து ஒரு திருமணம் நடத்தணும் அப்படின்னா எல்லாரையும் கூப்பிட்டு அவளுடைய மனதிற்கு பிடித்த ஆடவன் யாரோ அவனை வந்து அவ தேர்வு செய்து திருமணம் செய்து கொள்வார். அப்படிதான் இருந்தது. ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெண் தனக்கு தகுதியானவனையும் மனதுக்கு விருப்பையோனையும் வந்து தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா பல சிக்கல்கள் இருக்கு, ஜாதி பிரச்சனை இருக்கு, கௌரவ பிரச்சனை இருக்கு, நாட்டுல வந்து சமூகத்துல நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்ப வீட்டுல வந்து அதுவும் மறுக்கப்படுகிறது. அவங்க வந்து பிரிதோர் ஜாதி இல்ல வேற இருக்கும்போது பெண்ணுக்கு வந்து அந்த உரிமையும் மறுக்கப்படுகிறது. சரி, இதெல்லாம் தாண்டி அவ கல்யாணம் பண்ணி வர்றா. அப்ப புகுந்த வீட்டுக்கு வர, இப்ப பிறந்த வீட்லயே வந்து இவ்வளவு உரிமைகள் மறுக்கப்பட்டு இதுலயும் தாண்டி அவ பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு வரும் பொழுது அங்க என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து பார்க்கும்போது ஒரு திருசங்கு நிலைதான். பிறந்த வீட்லயே உரிமை இல்லாத பொழுது புகுந்த வீட்டுல வந்து வேறொரு ஆளாதான் பாக்குறாங்க. அப்போ அங்க போய் அவளுடைய உரிமையை வந்து அவ நிலைநாட்டுறதுன்றது வந்து ரொம்ப ஒரு கடினமான விஷயமா இருக்கு.
அது இப்பெல்லாம் வந்து நாசுக்கா சொல்லிடுறாங்க. உரிமையை வந்து நேரடியா இப்ப சட்டம் பேசுறாங்க அப்படின்றனால திருமணம் பண்ணும் போது உங்க பொண்ணுக்கு வந்து நீங்க எதுவும் பண்ணாம அனுப்புனா கூட பரவாயில்ல, எதுனாலும் வந்து நீங்க உங்க பொண்ணுக்கு போடுறதாங்க, உங்க பொண்ணுக்கு போடுறதாங்கும் போது அங்க என்ன அவளை வந்து படிக்க வச்சிருக்காங்க, வேலைக்கு போறா, சம்பாதிக்கிறா, அப்ப பணமோ நகையோ கொடுக்கணும்ன்றது என்ன இருக்கு, அது அவளுடைய உரிமை. அப்பயும் வந்து பெண்ணை வந்து ஒரு பொருளாக எண்ணி அவ எவ்வளவு படிச்சாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அவளுக்கு வந்து நகையை போட்டுதான் வந்து அனுப்பணும். அப்ப அந்த இடத்துல வந்து அவளுடைய சுயமரியாதை பறிக்கப்படுகிறது. அதே மாதிரி புகுந்த வீட்டுக்கு போனாலும் வந்து வேலைக்கு போறதோ போகாததோ வந்து அவளுடைய உரிமை. அந்த இடத்துலயும் அந்த உரிமை வந்து பாதிக்கப்படுகிறது. நீ வீட்டை பார்த்துட்டு இருந்தா போதும், கணவனை பார்த்துட்டு இருந்தா போதும் அப்படின்னு சொன்னா அப்போ அவளுக்கு வந்து வேலைக்கு போகணுன்ற எண்ணம் இருந்தா அந்த உரிமை பறிக்கப்படுகிறது. இல்ல நீ வந்து போய் தான் ஆகணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அப்பயும் அவளோட உரிமை பாதிக்கப்படுது. அவ வந்து வீட்டை பார்த்துட்டு கணவனை பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு நினைச்சா, ஆனா அப்படி இருக்க முடியாம இல்ல நீ போய் தான் ஆகணும், சம்பாரிச்சுதான் ஆகணும், ரெண்டு பேரும் சம்பாரிச்சாதான் வந்து குடும்பம் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில அங்கேயும் அவளுடைய உரிமை பறிக்கப்படுகிறது. அப்போ ஒரு பெண்ணுக்கு அடுக்கடுக்காக அடுத்தடுத்த நிலைகள்ல வந்து உரிமைகள் பறிக்கப்படுகிறது. அதே மாதிரி அடுத்து குழந்தை பிறக்கும் பொழுதும் குழந்தைய வந்து இப்ப பெத்துக்கலாமா இல்ல பின்னாடி தள்ளி போடலாமா, அந்த உரிமையும் வந்து அவளுக்கு வந்து மறுக்கப்படுகிறது. அவளுடைய உடலை அறிந்து அவளுடைய மனநிலையை அறிந்து யாரும் வந்து செயல்படுறது இல்ல. கல்யாணம் ஆன உடனே குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் பெத்துக்கலாம், சம்பாரிச்சுட்டு பெத்துக்கலாம், தள்ளி போடு அப்படின்னு அப்பயும் வந்து அந்த உரிமைகளும் வந்து பெண்ணுக்கு பறிக்கப்படுகிறது. அவளுடைய வாழ்க்கையில வந்து எதையுமே வந்து அவளால வந்து சொந்தமா வந்து முடிவெடுக்க முடியல. ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து அவளுடைய உரிமைகள் எல்லாம் ஒவ்வொன்றா வந்து பறிக்கப்பட்டுட்டே வருது. அதே மாதிரி கணவனோட இது பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து கணவன் இல்லை, இல்ல வந்து வயதான காலத்துல வந்து மகனையோ மகளையோ சார்ந்து இருக்கும் பொழுது அப்பயும் யாருடன் இருக்கணும் என்ன செய்யணும் போது அங்கேயும் வந்து அந்த பெண்ணால வந்து எதுவும் தன்னால முடிவெடுக்க முடியாது. அதுவும் வந்து பிள்ளைகள் தான் முடிவெடுக்கிறாங்க. அவங்க கூட இருக்கணுமா, இல்லைன்னா வந்து மகா கூட இருக்கணுமா, மகன் கூட இருக்கணுமா, இல்லையா தனியா அனாதை ஆசிரமத்துல இருக்கணுமா, இல்ல இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தனியா வீடு வாங்கி கொடுத்துட்றாங்க. முதியோர்களுக்காக வந்து தனியா ஒரு இதை வில்லா அப்படின்னு சொல்லி அவங்கள சார்ந்த மாதிரி வயதானவர்களா இருக்கக்கூடிய, அப்போ அந்த மாதிரி முடிவும் வந்து அவங்கள சார்ந்திருக்கவங்க தான் எடுக்கிறாங்க. அந்த இடத்துலயும் வந்து பெண்ணுக்கு வந்து அந்த உரிமை பறிக்கப்படுகிறது. அவளுடைய ஓய்வு காலத்திலாவது வந்து குடும்பத்தோட பேரன் பேத்தியோட சொந்த பந்தங்களோட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்பயும் வந்து குழந்தைகள் பாரமாக நினைத்து அவங்கள கொண்டு போய் வந்து வேற இடத்துல சேர்த்துடுறாங்க. இப்போ பிறக்கும் போதே பிரச்சனை, அதே மாதிரி இறக்கும் வரையில் வந்து ஒரு பெண் எல்லா வகையிலும் வந்து அவளுடைய உரிமை பறிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தா, மறுக்கப்படுகிறதுன்னு பார்த்தா வீட்டளவுலதான். இதையெல்லாம் தாண்டி அவ வெளியே வரும்போது தானே அப்புறம் அதுல மிச்சம் சொச்சம் என்ன உரிமை இருக்குன்றது இதெல்லாமே போயிருச்சு. இது எல்லாத்துலயுமே வந்து அவளோட உரிமை மறுக்கப்படுகிறது. அப்போ அதிகப்படியா வந்து வீட்டுலதான் வந்து ஒரு பெண்ணுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது என்று என்னுடைய வாதத்தை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி அம்மா.
சிறப்பு சிறப்பு. பெண்ணுரிமை அதிகம் மறுக்கப்படுவது வீட்டில்தான் என்று தன்னுடைய கருத்துக்களை இங்கே மிக சிறப்பாக பேசுகிறார் திருமதி sivakami shanmugasundaram. இதிலே அவர்கள் குறிப்பிடும் பொழுது சுயம்வரம் என்ற ஒரு நிகழ்ச்சி, இந்த எல்லா காலங்களிலுமே அந்த சுயம்வரம் எல்லா சமூகத்திலையும் எல்லா நிலைகளிலுமே இருந்தது. ராஜாக்கள் வீட்டில அது கொஞ்சம் வெளிப்படையாக தெரிந்தது. ஆனா பண்டைய காலங்கள்ல பெரியோர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த வரன் தேவையா வேண்டாமா அவர்கள் முடிவு செய்து அந்த மாதிரியான ஒரு செயல்களை வைத்தாங்க. அந்த மாதிரியாக எல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பிற்காக அப்படின்னு அவங்க சொன்ன ஒரு கருத்து பாருங்க, அதை நாம கவனிக்க வேண்டும். அப்படி செஞ்சிருக்காங்க, இல்லைன்னு நாம் சொல்ல முடியாது. ஆனா இன்றைக்கு அவர்கள் சொல்வதை போல புகுந்த வீட்டிலும் அவர்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது. இவர்களை மறுத்து பேசுவதற்காக திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் வருகிறார்கள். சட்டம் வந்தப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் இந்த உரிமையை பங்கு பிரிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்கள். அதாவது பெண்களுடைய உரிமை மறுக்கப்படுவது வீட்டிலன்னு இப்பயே சொல்லிட்டாங்க விஜயாமா. நடுவருடைய உரிமையவே மறுத்துட்டாங்க. அவங்க 2 தடவை 3 தடவை குறுக்கிட்டும் இந்தா இந்தான்னு அவங்களுக்கு தேவையான உரிமையை கொடுத்தாச்சு. 5 நிமிஷம் கொடுத்தாச்சு, 7 நிமிஷம் கொடுத்தாச்சு, 8 நிமிஷமும் கொடுத்தாச்சு. ஆனாலும் நடுவருடைய உரிமையையும் பறிச்சு அவங்க வாதத்தை வந்து நிலைநாட்டுறாங்க. அப்ப இதுலயே தெரிஞ்சுக்கோங்க வீட்டுல. அதே மாதிரி அவங்க வீட்டுலதான் அவங்களுடைய பேச்சுரிமை பறிக்கப்படுகிறது. அவங்கள பேச விடாம அங்க பக்கத்துல பேத்தி வந்து பேசிக்கிட்டே இருக்கா. அப்ப பாத்துக்கோங்க, இது சமூகத்துல நடக்குதா வீட்டுல நடக்குதான்னு. பெண்ணுரிமைன்றது நம்மளுடைய உரிமை, அடுத்தவங்க கொடுத்து பெறுறது இல்ல. அதே மாதிரி வந்து எங்க அணியில வந்து சொன்னது வந்து பரம்பரை சொத்தை பத்தி சொன்னாங்க. பெண்கள் வந்து இன்னைக்கு சமமா வாங்கிட்டு போறாங்கன்னா காசு பணத்தை வாங்கிட்டு போவாங்க, நகையை வாங்கிட்டு போவாங்க. ஆனா சொன்ன மாதிரி பரம்பரை சொத்துங்கிறது வந்து ஆண் வாரிசுக்கு தான் இன்றைக்கும் வந்து குடுக்குறாங்க. ஏன்னா பெண்ணுன்றவ வெளியே கட்டி கொடுத்தாச்சு, அவ இன்னொரு குடும்பத்தை சேர்ந்தவ, அந்த குடும்பத்திற்கு உரியதை வந்து ஆண் வாரிசுக்கு தான் குடுக்குறாங்க, அவங்களுடைய வாரிசுகளுக்கு தான் குடுக்குறாங்க. அதைத்தான் எங்க அணியில குறிப்பிட்டாங்க. அது தெரியாம வந்து எதிரணியில வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரி அம்மா புவனா அம்மா பேசுறதை கேட்கும் போது எனக்கு சிரிப்பாதான் வருது. ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவான், நாளா எங்க எப்படி இருக்க வேண்டியவன்னு. அது மாதிரி இப்ப சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கால புவனா அம்மாவுக்கு என்ன குறைன்னு எனக்கு தெரியல. புதுவைக்கு வந்து பொறுப்பாளரா இருக்கிறாங்க. ஆனாலும் என்னைய தங்கர் பச்சான் கூப்பிட்டாக, அங்க கூப்பிட்டாக, இங்க கூப்பிட்டாக. எனக்கு வந்து உரிமை சமூகத்துல மறுக்கப்பட்டதுனால நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன், இல்லைன்னா நான் அங்க போய் அப்படியா இருப்பனாக்கும் இப்படியா இருப்பனாக்கும்னு கனவுல வந்து கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்ப நடப்பு என்னன்றது தெரியல அவங்களுக்கு. வீட்டுல வந்து உரிமை மறுக்கப்பட்டதுனாலதான் இன்னைக்கு பல பேர் வந்து பேச வரல. இருக்கிற 3 பேரை 6 பேரை வச்சுட்டு உங்களுக்கு உரிமை சமூகத்துலதான் இது அப்படின்னு சொன்னா அது வந்து ஏத்துக்கிற மாதிரி இல்ல.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பிறந்த வீட்லயும் உரிமை மறுக்கப்படுது, புகுந்த வீட்லயும் உரிமை மறுக்கப்படுது. அது வந்து ஏத்துக்கதான் வேணும். அது இல்லாம சமூகம் தான் சமூகம் சொன்ன மாதிரி சமூகம் 1000 பேசும். அது பேசுற ஒவ்வொரு கருத்துக்கும் வந்து நம்ம வந்து தலையாசிச்சுட்டு இருக்க முடியாது. வீட்டுல இருந்துதான் வந்து நம்மளை வந்து இது பண்ணணும். அப்ப நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்மளே வந்து எங்க அணியில சொன்ன மாதிரி ஏன் நம்ம வந்து அதை பண்ணக்கூடாது? யாரு வந்து உங்களை தட்டி கேட்க போறாங்க? உங்க வீட்டுல உங்களுடைய தாயார் வந்து விதவையா இருந்தா அவங்கள முன்னிறுத்தி செய்யும் போது என்ன கேட்க போறோம்? எங்க அம்மா செய்யறாங்க, எங்க அம்மாவோட வேற யாரும் எங்களுக்கு நல்லது நினைக்க போறாங்க அப்படின்னு நம்ம தான் முன்னெடுத்து வைக்கணும். அப்படி இல்லாம 4 பேருக்காக பயந்து உரிமை மறுக்கப்படுறது வந்து வீட்டுலதான். அதே மாதிரி விஜயா அம்மா சொல்றாங்க, குடிகாரனா இருக்கான் இல்ல போதை பழக்கம் இருக்கு அப்படின்னா அது வந்து சமூகத்துதான் காரணம். சமூகத்துல சாராயம் விற்கிறாங்க, இதெல்லாம் குடுக்குறாங்க, அதனால வந்து வீட்டுல இருக்கவங்க குடிக்கிறான்னா, இப்போ ஒரு மருந்து கடைக்கு போறோம்னா அங்க மருந்தும் இருக்கும், விஷமும் இருக்கும், பூச்சிக்கொல்லியும் இருக்கும். எதை வாங்கி குடிக்கணும்ன்றது நம்ம கையில தானே இருக்கு. மருந்தை குடிச்சாதான் நோய் தீரும்னா மருந்தை தான் குடிக்கணும். அதை விட்டுட்டு கடையில வந்து அவன் விற்கிறான், நான் விஷத்தை வாங்கி குடிச்சிட்டு அதுக்கு வந்து சமூகம் தான் பொறுப்புன்னா எப்படி? நம்ம வீட்டுல இருக்கவங்க தானே பொறுப்பு. வீட்டுல இருக்கவங்க வந்து என்னைக்கு வந்து சரியானபடி உரிமையை வந்து கொடுக்கலையோ பெண்களுக்கு, அப்ப அந்த பழிய தூக்கி வந்து நீங்க சமூகத்துல போடுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. அதே மாதிரி இப்போ 9 வயது குழந்தை வந்து இப்படி நடந்துருச்சு, இது வந்து சமூகத்துலதான் அவலங்கள் அதிகமா இருக்கு அப்படின்றீங்க. ஆனா முந்தியெல்லாம் வந்து வீட்டுல வந்து பாதுகாப்புன்றது இருந்தது. ஆனா இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே அக்கம் பக்கம் வீட்டுல இருப்பவர்களாலேயே வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து அவர்களுடைய உரிமை வந்து மறுக்கப்படுது. நம்பி வந்து விட்டுட்டு போக முடியல. வீடை தேடி வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லா விதமான இதுவும் இம்சைகளும் வந்து செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அந்த இடத்துல அந்த சிறு பிள்ளைக்கான உரிமை வந்து மறுக்கப்படுகிறது. ஒரு விளையாட்டாக விளையாடக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு வந்து அந்த பருவத்துல அவங்களால அதை வந்து அனுபவிக்க முடியல. அவங்கள வந்து ஒருத்தங்களை வந்து நல்ல விதமா பார்க்க முடியல. சமூகத்துல நடக்குது அப்படின்னா அந்த சமூகம்ன்றது என்ன, வீட்டுல இருந்துதான் ஆரம்பிக்குது. அக்கம் பக்கம் இருப்பவர்களை வந்து உறவினராக நினைச்சு நம்ம வீட்டுல இருக்கவங்கள வந்து நல்லவர்களாக நினைச்சு நெருங்கி பழகுனா, ஆனா நெருங்கி பழகியவர்கள், வீட்டில் வேலை செய்பவர்கள், ஓட்டுநர்களாக இருக்கக்கூடியவர்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், இவர்களால் தான் முதலில் வந்து பெண் பிள்ளைகளுக்கு அதிகப்படியான பாதிப்பே வந்து ஏற்படுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க எதிரணியில பேசும்போதே அவங்க பேச்சிலே வந்துருச்சு, வீட்டுல வந்து போராடிதான் வந்து வெளியே ஒவ்வொரு பெண்ணும் வர்றான்னு. அதைத்தான் நாங்களும் சொல்றோம், வீட்டிலேயே வந்து போராட வேண்டியிருக்கு. வீட்டுல உரிமைக்காக போராடி வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து வேற உரிமை மறுக்கிறது அதெல்லாம் இதெல்லாம் வந்து போராடி வெளியே வந்தாதானே அப்புறம் நீங்க இது பண்ணுவீங்க. அதிகப்படியான போராட்டம் வந்து வீட்லயே தான் இருக்கு. ஒரு பெண் வந்து ஒரு படத்துல கூட சொல்லுவாங்க, ஒரு குத்துச்சண்டை வீரராக போகணும் அப்படின்னா ஒரு ஆண் வந்து அந்த களத்துல போய் தான் வந்து அவனோட வந்து சண்டை போட்டு போராடணும். ஆனா அந்த நிலைக்கு போய் ஒரு பெண் வந்து பண்ணணும்னா வீட்டுல முதல்ல அவங்க குடும்பத்தாரோட போராடணும். இந்த போட்டியில ஜெயிச்சு வெளியே வந்தாதான் அதுக்கப்புறமா அவ வந்து சமூகத்துல போய் அதுல போய் அவ வந்து வெற்றி காண முடியும். அப்போ வீட்டில் இருப்பவர்களுடைய ஒப்புதல் அவளுக்கு வேணும், சம்மதம் வேணும், உரிமை வந்து கொடுக்கப்பட்டால் மட்டுமே தான் அவளால வந்து வெளியில போய் சாதிக்க முடியும். அது மட்டும் அல்லாமல் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சமூகம் வந்து பெண்களை வந்து அடக்கி வைக்குதுன்னா இப்ப அந்த மாதிரி இல்ல. வீட்டுல இருக்கிறவங்க தான் வந்து சமூகத்தின் பேரை சொல்லிக்கிட்டு அந்த போர்வையில வந்து உரிமைகளை மறுக்கிறார்கள். அதனால் இனி வரும் மகளிர் தினத்திலாவது அன்றைக்கு மட்டும் வந்து சுதந்திரத்தை பத்தி பேசாமல் இன்றைய காலகட்டத்திலையும் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெண்கள் வந்து வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு அலைபேசி கூட கொடுக்காம இருக்காங்க. பிறந்த வீட்டோட பேசுறது கூட வந்து வழி இல்லாம இருக்கு. அதெல்லாம் யாரு சமூகமா பண்றாங்க? அவங்க வீட்டுல இருக்கிற பெண்ணுக்கு அவங்க வந்து அந்த சுதந்திரத்தை கொடுக்கல, அந்த உரிமையை கொடுக்கலைன்னா அப்புறம் அதை விட அவலம் வந்து வேற எதுவும் இல்லை. அதனால் வந்து பெண்களுக்கு அதிகப்படியாக உரிமைகள் வீட்டில்தான் மறுக்கப்படுகிறது. அது என்றைக்கு வழங்கப்படுகிறதோ அன்றைக்கு தான் பெண்கள் முன்னேற்றம் அடைய முடியும் என்று சொல்லி நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறி தன்னுடைய கருத்துரையை முடித்துக் கொண்டிருக்கிறார் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். இப்பொழுது இரண்டு அணிகளினுடைய வாதங்களும் இங்கே மிக சிறப்பாக எடுத்து முன்வைக்கப்பட்டது. சில நேரங்களிலே அணியினர் இருவருமே தன்னுடைய கருத்தையும் எதிரணிக்கு வாதமாகவே எடுத்து இயம்பியதை நான் பல இடங்களிலே பார்த்திருக்கிறேன். சிறப்பு அம்மா, இரண்டு அணிகளுமே அழகாக பேசினீர். சமூகம் என்பது என்ன, குடும்பம் என்பது என்ன? பல குடும்பங்கள் ஒன்றிணைந்ததுதான் சமூகம். சமூகத்தினுடைய எந்த நிகழ்வினுடைய செயல்களுமே குடும்பத்திலிருந்து தான் தொடங்குகிறது. உலகம் ஆயிரம் பேசட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டும், உன் மனசை பார்த்துக்க நல்லபடி என்று ஒரு திரைப்பட வரி. எனவே நம்முடைய மனம் சரியாக இருந்தால் இந்த உலகம் சரியாக இருக்கும். எல்லா இடத்துலயும் சாராய கடை திறந்து வச்சிருக்காங்க. ஆனா எல்லா வீட்டுல இருக்கிறவங்களும் சாராயம் குடிக்கிறாங்களா? இல்ல. அப்ப இந்த சமூகத்துல எத்தனை கல்லூரிகள் திறந்திருக்காங்க? இப்ப முதல்ல இத்தனை பெண் கல்லூரிகள் இருந்ததா? பெண்கள் படிப்பதற்கான கல்லூரிகள் இருந்ததா? இல்ல. நிறைய கல்லூரிகள் இப்ப திறந்திருக்காங்க. இப்ப விஜயா அம்மா சொன்ன மாதிரி அவங்களே ஒரு மருத்துவம் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, ஆனா படிக்க முடியல. ஆனா இப்ப அவங்க குழந்தைகள் எல்லாருமே மருத்துவர்களாக இருக்காங்க. அப்ப அதற்கு என்ன காரணம்? இப்ப சமூகம் கை நீட்டி அழைக்கிறதா இல்லையா? தங்கர் பச்சான் என்னை கூப்பிட்டாரு, ஆனா அவர்களுடைய நண்பர்களாலே என்னுடைய கணவர் அனுப்பல. அனுப்பாதது நண்பர்களா கணவரா? இப்ப இந்த சமூகம் பெண்களுக்கான நிறைய உரிமைகளை, அதாவது கொடுமைகள் அப்படின்னு எடுத்தோம்னா அது வீட்லயும் இருக்கு வெளியிலயும் இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. பெண்களுக்கான பாலியல் வன்முறைகள் வந்து வீட்டிலேயும் இருக்கிறது, வெளியிலேயும் இருக்கிறது. வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு வெளியில எதுவுமே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம முடங்கிக்கிட்டு இருக்க முடியுமா? அதுவும் அப்ப நம்ம வெளியே போனாதான் வாழ். இப்ப வெளியே போகாம இருக்க முடியும்.
எனவே இதையெல்லாம் நாம இந்த கொடுமைகள் அப்படிங்கிறத எடுத்து வச்சுட்டு என்ன வளர்ச்சியில நாம வந்திருக்கோம், இதற்கெல்லாம் நமக்கு கொடுத்தது யாரு? அப்ப வீட்டுல இருக்கிறவங்க கொடுத்தாங்களா கொடுக்கலையா? இப்ப நமக்கு அந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? சமூகம் வந்து நிறைய வைத்திருக்கின்றது. சமூகம் வந்து நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப நம்முடைய குழந்தைகளை நாம் அதிகமா படிக்க வைக்கணும். சில நேரங்கள்ல அது சட்டம் போட்டா மட்டுமே நம்மளால செயல்படுத்த முடியுது. பெண்ணுரிமை, சொத்துரிமை எல்லாம் யார் நமக்கு வந்து வீட்டுல இருக்கிறவங்க கொடுக்க கூடாதுங்கிற எண்ணத்துல இருந்தாங்களா? ரெண்டு பேருக்கும் பெண்ணும் சரி ஆணும் சரி கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இருந்திருக்காங்க. ஆனா கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும் பொழுது, அந்த பெண்ணுக்கு கொடுக்காம இருக்கும் பொழுது அதனால அவ நிறைய கொடுமைகள் அனுபவிக்கிறா. அந்த கொடுமைகள் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொத்துரிமை அப்படின்னு கொடுத்து வீட்டுல இருக்கிறவங்கள கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வலியுறுத்து. இந்த மாதிரி நிறைய இதை பார்க்கும் பொழுது இப்ப பாருங்க, அலர் தூற்றுதல், ஊர் வம்பு அப்படிங்கிறது இந்த காலத்துல இல்லை, எந்த காலத்துல இருந்தும் இருக்கு. இப்ப 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே ஒரு காதல் திருமணம் அப்படின்னு சொன்னா அவ காதலிக்கிறான்னா உலகம் அலர் தூற்றும், வம்பு, அவங்க உலவாய மூட முடியாதுன்னு சொன்ன மாதிரி அது மூட முடியாதுதான். ஆனா காதல் இல்லாம இருக்கிறதா? அது போல கல்யாண விடுதலை, அதாவது இப்ப டைவர்ஸ், மனமுறிவுன்னு சொல்றோம், அதெல்லாம் முதல்ல வீட்டுல வந்து எந்த அளவு இருந்தது, ஊர் ஏதாவது பேசும், பயந்துக்குவோம், அதனால வேண்டாம். ஆனா இப்ப அந்த உரிமை இருக்கா இல்லையா? வேண்டான்னா வேண்டான்னு மறுத்து சொல்றதுக்கு உண்டான காரணம். மாதிரி மறுமணம் என்ற ஒரு நிகழ்வையும் நாம பார்க்கும் பொழுது, முதல்ல இந்த மறுமணத்திற்கு யார் தடைபடும், உலகம் ஏதாவது பேசும், ஊர் ஏதாவது பேசும், வம்பு ஏதாவது பேசும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிறைய மறுமண நிகழ்வுகள் நடக்காமலே இருந்தது. அவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தக்கூடிய ஒரு சூழலும் அது. அப்ப இப்ப மறுமணங்கள் கூடியிருக்கா இல்லையா? இப்ப விதவை திருமணங்கள் கூடியிருக்கா இல்லையா? அப்ப சொத்துரிமையை ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக கொடுக்குறாங்களா இல்லையா? இப்ப இதையெல்லாம் நாம நோக்கும் பொழுது நிறைய அதிகமான கல்லூரிகள், பெண் கல்வி வளர்ந்திருக்கிறதா இல்லையா? இதுக்கெல்லாம் சமூகம் என்ன செய்து கை நீட்டி நம்மளை அழைக்குது. பெண்கள் படிக்க வாங்க, எவ்வளவு வேணாலும் படிங்க, எந்த தேர்வு வேணாலும் எழுதுங்க அப்படின்னு சொல்லி. அது மாதிரி மறுமணத்திற்கும் எத்தனையோ நீதிமன்றங்கள் எல்லாம் அவர்களுக்கு தேவையான விருப்பப்படி நீங்க எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம். இன்னும் கூட முதல்ல ஒரு கருத்து சொன்னாங்க திருமதி சிவகாமி அவர்கள், தவறான ஒழுக்கம், தவறான கல்யாணத்துக்கு முன்னால நடைபெறக்கூடிய ஒழுக்கம் அப்படிங்கிறதெல்லாம் கூட இருக்கு சமூகத்துல. அதை கூட ஒரு சில மாதங்களுக்கு முன்னால நீதிமன்றங்கள் என்ன அவரவர்களுடைய நடத்தையில அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், அது தவறான ஒழுக்கம் கிடையாது அப்படிங்கிற ஒரு நீதியை. அப்படி சமூகம் பல விதங்களில் பெண்களுக்கு உரிமை கொடுக்கிறது. அந்த காலத்துல காவலர்கள் யாராவது இருந்தாங்களா? இராணுவ பணியில யாராவது இருந்தாங்களா? மருத்துவராக ஒரே ஒரு ஆளை ஒரு 200-100 வருஷத்துக்கு முன்னால இருந்த முத்துலட்சுமி சரி, சட்டசபையில தான் நமக்கு அதிகமான பெண்ணுரிமை கொடுக்கப்படலை. சமூகத்தில் 33% தான் கொடுத்திருக்காங்களே தவிர 50% அளவுக்கு இன்னும் நமக்கு சமூகத்துல அந்த உரிமைகள் கொடுக்கப்படலை அப்படிங்கிறது நிதர்சனமான. இந்த மாதிரியாக அரசு சட்டம் போடுது, அதற்கு ஒரு சட்டம் கொண்டு வருது. அது 2026 கொண்டு வரேன் அப்படிங்கிறார், அது வேற. ஆனா அதற்கும் போராடி கொண்டிருக்கிறோம், அதுவும் நாம் விரைவாக வாங்கியிருக்கோம். அது இப்ப ஆணும் பெண்ணும் யாரா இருந்தாலும் படிக்கலாம். முதல்ல வேலையில வரக்கூடிய அந்த அமைப்புல கூட 50-50% எல்லாம் இல்ல, 30% இல்லாம மற்ற இடங்கள்ல எல்லாம் நிறைய இப்ப சில தொழில்களை பார்க்கும் பொழுது செவிலியர்களாகவோ ஆசிரியர்களாகவோ இருக்கக்கூடிய இடத்துல பெரும்பான்மையாக பெண்கள் இருக்காங்க. அப்ப சமூகம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நீங்க வாங்க, நீங்க முன்னேறுங்க, உங்களுக்கு எல்லா சலுகைகளும் கொடுக்கறோம் அப்படின்னு நம்மளை கை தூக்கி அழைக்குது. ஆனா சமூகத்துல நடக்கக்கூடிய அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய சில கொடுமைகளை கண்டு பயந்து ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மையில ஏதோ ஒரு கையால் ஆகாத தனத்துல அந்த பெண்ணை வெளியே விடுவதற்காக வீட்டுல இருக்கக்கூடியவங்க அச்சப்படுறாங்க. இப்ப இரவு நேரங்கள்ல போகும் பொழுது அந்த பெண் நகை போட்டுட்டு போனா அவள் வெளியே தைரியமா வந்தா அது சுதந்திரம் அப்படின்னு சொன்ன. ஆனா சிறு குழந்தையே இப்ப வெளியே போனா அவளை வந்து பாலியல் கொடுமையில இப்படி துன்பப்படுத்தி அவளை கோரமுகமா இருக்கக்கூடிய மிருகங்கள் இல்லைன்னு நாம சொல்ல முடியாது. அவர்களுக்கு வக்காலத்து யாருமே வாங்கவே முடியாது. அப்படி போதைப் பொருள் குடிச்சதுனால மட்டும்தான் அந்த பெண் சீரழிந்து போனாளா? போதைப் பொருள் இல்லாதவும் அந்த மனதுக்குள்ள அந்த கெட்ட எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் அந்த பெண்களை சீரழிக்கிறார்கள் அப்படிங்கிறது சமூகத்திலையும் இருக்கு, வீட்லயும் இருக்கு. இப்ப வீட்டுல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான வன்கொடுமைகள் வெளியே வரலையா? சொல்லி இருப்பாங்களா? என்னை இவர் தான் இப்படியே பண்ணாரு, என்னை இப்படி பண்ணாரு எங்க மச்சினரு, என்னை இப்படி பண்ணாரு எங்க மாமனாருன்னு எந்த பெண்ணாவது வெளியே வந்து சொல்லி இருக்க முடியுமா? அதை மிகப்பெரிய நிர்பலா வழக்கு மாதிரி கொண்டு வந்திருக்க முடியுமா? முடியாது. ஆனா தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிருப்பான். அப்ப நிறைய நிகழ்வுகள் வீடுகள்லையும் இந்த மாதிரியான வன்கொடுமைகள் நடந்திருக்கும், பேச்சும் நடந்திருக்கும். இப்ப மலடி என்ற அந்த ஒரு வார்த்தையை இந்த சமூகம் சொல்லுதா? முதல்ல வீட்டுல இருக்கிறவங்க சொல்றாங்க. வீட்டுல இருக்கிறவங்க எந்த சடங்குகளுக்கும் அவங்கள அழைக்கிறது, அவங்கள முன்னால வச்சா அவங்கள முன்னால உக்காந்து செய்யுங்கன்னு யார் சொல்றாங்க? ஒரு கணவனை இழந்த ஒரு பெண்ணுக்கு அந்த மணமேடையில அளிக்கப்படக்கூடிய மரியாதையும், அதே மனைவி இழந்த ஒரு ஆம்பளைக்கு அந்த மணமேடையில அளிக்கப்படக்கூடிய ஒரு மரியாதையும் ரெண்டும் சமமா இன்னும் நம்முடைய விழாக்கள்ல நம்முடைய வீடுகள்ல நாம நடத்துறோமா? நாம செய்யணும். அப்ப ஏதோ ஒரு சமூகத்தின் மேல ஒரு பழிய போட்டுட்டு நமக்கு நாமே அதுல அடங்கி போகிறோம். அப்ப சமூகம் கை கொடுத்து அது எதுவா இருந்தாலும் பேசும், அது நல்லதாக இருந்தாலும் பேசும், கெட்டதாக இருந்தாலும் பேசும்.
வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்ங்கிற மாதிரி நீங்க பெருமையா வந்தாலும் பொறாமைப்படும், நீங்க தாழ்ந்து போனாலும் அது பொறாமை. அது சமூகத்தினுடைய பார்வை. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்த சமூகத்துல சில நேரங்கள்ல ராத்திரி கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ஒரு டார்ச் லைட்டை கையில எடுத்துக்கிட்டு வெளியே போறோம் இல்லையா? அது மாதிரி சமூகங்கள்ல இரவு நேரங்கள்ல 12 மணிக்கு அந்த பெண்ணை அனுப்பும் பொழுது நமக்கு அச்சம். அப்ப கூட ஒரு துணைக்கு அனுப்பும். ஆனா அந்த பெண் படிச்சே ஆகணும், அந்த பெண் வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துல நாம உறுதியா இருந்தோம்னா நமக்கு சமூகம் ஒரு தூசா போயிடும். எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி நாம வெளியே வரோம். அப்ப நமக்கு இங்க முன்னேற முடியாத பெண்களுக்கு, முன்னேற முடியாத ஒரு சூழலுக்கு நாம் சமூகத்தை குறை சொல்லக்கூடாது. வீட்டிலே நமதற்கு அதற்கான ஒரு பின்பலம் இல்லை. வீட்டிலே இருப்பவர்கள் நம்மை முதலிலே அடக்குகிறார்கள். அந்த அடக்கத்தின் காரணமாக நம்மால் பறந்து செல்ல முடியவில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதாவது பெண்ணுரிமை மறுக்கப்படுது என்பது அதிகமாக மறுக்கப்படுவது எங்கு அப்படின்னு பார்த்தா அது வீட்டில்தான். வெளியில போக வேண்டாம், உனக்கு பயம், இப்படி போனா இப்படி தப்பாயிரும், நீ இப்படி செஞ்சா தப்பாயிரும் அப்படின்னு சமூகத்தை நமக்கு முன்னால ஒண்ணு நிறுத்திட்டு வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை நாமே அடக்கி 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 வைக்கிறோம். அதனாலதான் பெண் உரிமைகள் அதிகமாக மறுக்கப்படுகிறது வீட்டில்தான் என்று என்னுடைய கருத்தை இங்கே இரு தரப்பினருடைய பேச்சிலிருந்தும் எடுத்து முன்வைத்துக் கொள்கிறேன். நன்றி.
சிறப்பானது ஒரு தீர்ப்பு, நடுவருடைய தீர்ப்பு அருமையாக இருந்தது. அந்த வகையிலே இன்றைய மகளிர் தின சிறப்பு பட்டிமன்றம் சிறப்பாகவே நடந்தது.